நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான். கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை. இது ஃபுல் ஸ்டாப். இது கர்நாடகாவுடைய பிரச்சாரத்தில் பேசினால்தான். கர்நாடகா பிஜேபியினுடைய ஸ்டார் கேம்பெயினரா அங்க கன்னடா மீடியாக்கு நான் சொன்னேன், அண்ணே உங்களுக்கு டேம் கட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லை, இதை தயவு செஞ்சு Annamalai தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கான் வாயை பிடிங்கி டிஆர்பி பண்ணலாம்லாம் பண்ணாதீங்க. நான் ஹானஸ்டா சொல்றேன், உங்களுக்கு இல்லைண்ணே கன்னடா பிரஸுக்கு நான் ஹானஸ்டா சொல்றேன், இந்த எலெக்ஷன்லயும் சொன்னேன் கன்னடா பிரஸ்க்கு ஹானஸ்டா சொல்றேன், வாயை பிடிங்கி டிஆர்பி எல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்க கேள்வி கேட்பது இங்க செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? மத்திய ராணுவத்தை கூப்பிடணுமா? அப்ப எதுக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்கீங்க? அவர் ஒரிஜினல் காங்கிரஸா இருந்தா அந்த மாதிரி பேச மாட்டார். நேத்து வந்த காங்கிரஸ்காரரா இருந்தா ராணுவத்தை கூப்பிடணுமா? அங்க யார் இருக்கா ஆட்சியில? உங்க தலைவர்கள் ஆட்சியில இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு உங்க கட்சியில கோர் கமிட்டி இருக்கு? ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பிரச்சனை வந்தா அதை தீர்க்கறதுக்கு தானே மத்தியில் ஒரு கமிட்டி இருக்கு. அப்புறம் எதுக்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி இருக்கு? இந்தியாவுடைய நிலைப்பாட்டுக்காக இருக்கு. எதுக்கு ஆர்மி அனுப்பணும்? ஒரு போன் போட்டு நீங்க இங்கிருந்து ஒரு டெலிகேஷன் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் டெலிகேஷன் போய் சித்தராமையா பார்க்க முடியாதா? இவர் இங்கிருந்து போனா பார்க்க மாட்டாரா? கர்நாடகா பிரச்சாரத்துக்கு எத்தனை தமிழ்நாடு காங்கிரஸ்காரங்க வந்தாங்க? நான் பல தமிழ்நாடு காங்கிரஸ்காரங்களை பெங்களூர்ல தும்கூர்ல பார்த்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு சித்தராமையா வீட்டுக்கு போய் அண்ணே இதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம்? அதனால என்ன நாடக நடிகர் மாதிரி நடித்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணே, கேரளாவில் இவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய அநியாயம். முல்லை பெரியாரை இடித்து கட்டுவதற்கு எந்த உரிமை இல்லை. இந்த பேபி அணைக்கு ரெண்டு கொத்தனார் அனுப்பிச்சோம். எத்தனை வருஷம் ஆச்சு? அந்த கொத்தனார் எங்க போனாங்கன்னே தெரியாது. எப்ப கேட்டாலும் கொத்தனார் போயிருக்கிறாங்க, அணையை ஸ்ட்ரென்தன் பண்றோம். அப்புறம் துரைமுருகனை கேட்டா ஒரே ஸ்டாண்ட் சொல்லுவார், அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகும். ஆனா இவங்கெல்லாம் இந்தி கூட்டணி. இன்னைக்கு இப்படி இருக்கிறவங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா என்னன்னு யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு சொல்வதுன்னு, டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் தோஸ்தி, நூறு கிலோமீட்டர் பஞ்சாப்ல எதிரி. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா தண்ணி பிரச்சனை உங்களுக்கு தெரியும், ஒரே கூட்டணி. இவங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும்னு மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. நாங்க ஆட்சியில் இருந்திருக்கோம், பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகா ஆட்சியில் இருந்திருக்கு. அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து உண்ணாவிரதம் நடத்தி காட்டி இருக்கின்றோம். உண்ணாவிரதம் தஞ்சாவூர்ல மேகதாத்து அணை கட்டக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி உண்ணாவிரதம் நடத்தணும். ஏன்னா அவ கேட்டீங்க, நண்பர்கள் கேட்டீங்களா, அண்ணா பாஜக ஆட்சியில் இருக்கு, ஏன்னு? எங்கள் உரிமைக்கு நாங்கள் போராடுகின்றோம். காங்கிரஸ் உண்ணாவிரதம் நடத்த சொல்லுங்க. சாப்பாடு கொடுக்குறோம்னா உண்ணாவிரதம் முடிச்சு பீஃப் கேட்பாங்க. சீமானண்ண விடுங்கண்ணே பாவனே, அவர் ஏனே விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பெல்லாம் சீமான் அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் சீமான் அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்டதுக்கு அவர் பேசுறாரு. அண்ணன் நான் வம்பு கிழுத்தனா, அண்ணன் நான் பெருந்தரணையா சொல்றேன், ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம், நான்கு இடத்துல சிம்பல் நிக்குது. நீங்க சீமான் அண்ணனை பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண, நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறார். நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க. சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க, இன்னும் ஒரு minus twenty percent discount, minus அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கட்டும், நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல. இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட்டர் சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க, அதை நான் சொன்னேன், ஆனா என்ன அப்படின்னாரு. அதனால சீமான் அண்ணன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல. அவர் கட்சி நடத்தட்டும். தமிழகத்துல சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல், அந்த குரல் இருக்கணும். ஆனால் நான் வந்து விதண்டாவாதத்துக்கு இதுக்கு விவாதத்துக்கெல்லாம் வரல. சீமான் அண்ணன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான். சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்ன டைவர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும், எங்க மூஞ்சியை நீங்க பார்க்கணும். அதனால தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வர்றாருன்னு எனக்கு தெரியல.
தமிழ்நாட்டுல மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சி முடிவுக்கு பிறகு இது ஸ்டாலினுடைய ஆட்சி இல்ல, காமராஜருடைய ஆட்சி நடக்குதுன்னு செல்வ பெருந்தகை.
சந்தோஷம், இப்பதான் சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாளா காமராஜர் ஐயாவை மறந்துட்டு காமராஜர் ஐயாவுடைய நினைவிடத்திற்கே காந்தி ஃபேமிலியை கூட்டிட்டு போகாம சுத்திட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஃபைனலா காமராஜர் ஐயாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல டாஸ்மாக்கு சாராயத்தை விடாம வச்சிருந்த மனுஷனை மு க ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சியோட கம்பேர் பண்ணி காமராஜர் ஐயாவை அசிங்கப்படுத்துறார். காமராஜர் ஐயா குடும்பத்துல கூட்டிட்டு வந்தாரானே, காமராஜர் ஐயா வந்து கரப்ஷன் லஞ்சத்தை ஊக்குவிச்சாரா? லூர்து பிரான்சிஸ் அம்மா மாதிரி ஒரு பெண்மணியை எப்படிப்பட்ட அமைச்சர் ஆக்கி காட்டினாங்க. பட்டியலின சகோதரர் பரமேஸ்வரன் அவர்களை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சரை கொடுத்தாங்க. இவர் பட்டியலின அமைச்சர் எங்க வச்சிருக்காங்க? Serial number thirty three, serial number thirty four இவர் ஆட்சியில. அதனால எப்படின்னா காமராஜர் ஐயாவை கம்பேர் பண்றாரு? அதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாமா? கக்கன் ஐயாவை எப்படி உயர்த்தி வச்சிருந்தாங்க, சி சுப்பிரமணியம் ஐயாவை எங்க வச்சிருந்தாங்க? அதனால தயவு செஞ்சு இதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா, இத்தனை நாளா பீட்டர் அல்போன்ஸ் அவரு ஜிங்ஜா அடிச்சிட்டு இருந்தார். இன்னைக்கு செல்வ பெருந்தகை அதை விட கொஞ்சம் சவுண்ட் நம்மளுக்கு அதிகமா இருக்கணும். அவர் வந்து உலக தமிழ் இந்தியாவுடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களை விட மு க ஸ்டாலின் ஐயான்னு பீட்டர் அல்போன்ஸ். இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஐயா இன்னைக்கு கம்பேர் பண்றாரு காமராஜர் ஐயாவும் ஸ்டாலின் ஈக்குவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லுவாரு காமராஜர் ஐயா விட ஸ்டாலின் சூப்பர். அதனால இந்த விஷ விஷ பரீட்சைக்கு நாங்க வரல. காமராஜர் ஐயாவை கம்பேர் பண்ணுங்க, தயவு செஞ்சு ஸ்டாலின் ஐயாவோட கம்பேர் பண்ணுங்க.
சரி, இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு, இந்தியாவில் இருக்க எல்லாருமே ஒற்றுமை அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒடிசாக்கு போன உடனே மட்டும் அங்க இருக்கக்கூடிய இங்கிருந்து தமிழக கான்ட்ராக்டர்கள் போய் அங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு ஸ்மிருதி இரானி பேசுறதும், ஒரு தமிழர் ஒடிசால ஆட்சி அமைக்கலாமா அப்படின்னு ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பேசுறது.
ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வரலாற்றுல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழனை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரை ஆல் இந்தியா டெல்லி கேம்பெயினர் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க பாருங்க. அது ஒரு தமிழனுக்கு கிடைச்ச கௌரவமா நான் பாக்குறேன். Annamalai யோ ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரா பார்க்கல. அதே போல பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் இன்னைக்கும் அவருடைய ஆலோசகர்களா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், தமிழர்கள் தான். தமிழர்களுக்கு உயர்ந்த மரியாதை. தமிழர்கள்னா இன்டெகிரிட்டியா இருப்பாங்க, பிரதமருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னு தான் தமிழர்களை பாக்குறாங்க. இது வி கே பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர். இதுல தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாங்க. ஒரிசால இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழர்களை V K Pandian V K Pandian அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க டச் பண்ணல, ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க தொடல. அவர் பன்னெண்டு வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைசரா இருந்தாங்க, ஒரு வாரத்தை நாங்க பேசல. ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலா பேச ஆரம்பிச்ச பிறகு நாங்க பேசல. அதனால தயவு செஞ்சு வி கே பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக, அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகின்றோம். அதுல ஒரிசால ஒரு வித்தியாசமான அரசியல் போகுது. இன்னைக்கு ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா, இன்னைக்கு நவீன் பட்நாயக் அவரே ஆப்சன்டி சிஎம், அவரே அபிஷியலா சொல்லியிருக்காரு ஒரியா எழுத தெரியாதுன்னு, ஒரியா எழுத தெரியாது எனக்குன்னு. அப்புறம் ஃபைல் எப்படி படிப்பாரு? அதனால தயவு செஞ்சு நீண்ட நெடிய இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் பேக்ரவுண்ட் இருக்கு. அப்ப இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா சிஎம் இருக்காங்க, பன்னெண்டு வருஷமா பாண்டியன் ஐயா இருக்காங்க. அதனால அங்கே எங்களுடைய அரசியல் யுத்தம் என்பது யாரு உங்களுடைய அடுத்த பிரதிநிதியாக இருக்கணும். ஒருவேளை பிஜேடி அவங்க சொல்றாங்க, இல்ல இவர் தான் நவீன் பட்நாயக், இவர் எங்க ஒரிசால எலெக்ஷன் நிப்பார், இவர் எலெக்ஷன் நின்னு ஜெயிப்பார், அது வேற. இப்ப பாண்டியன் சொல்றது எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், நான் அட்வைசராகவே இருப்பேன், நான் எந்த எலெக்ஷன் நிக்க மாட்டேன், ஆனா ஒரிசா பாலிடிக்ஸை இயக்கம். எத்தனையோ இடத்துல வேற வேற மாநிலத்துக்காரங்க எலெக்ஷன்ல போய் நின்று ஜெயிச்சு அந்த மண்ணினுடைய மைந்தர்களா மாறி இருக்கிறாங்க. தமிழகமே ஒரு சிறந்த உதாரணம். நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வேற இடத்துல ஆரிஜின் இருந்தாலும் கூட இன்னைக்கு மரத்தமிழரா மாறி இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்களுக்கு, நீங்க எதுவும் தப்பு பண்ணல, அரசியல் கட்சிகளுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணாதீங்க. வி கே பாண்டியன் அவர்கள் அரசியல் லைன்ல நாங்க எடுக்கிறோம், அவர் சொன்ன பேச்சுக்காக நாங்க எடுக்கிறோம். நாளைக்கு அவர் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணட்டும், நாங்க யாருன்னா தடுக்கிறதுக்கு? ஒரிசா மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, புவனேஸ்வர்லயோ கட்டக்லயோ ஜெயிச்சு வர்றாரு, நாங்க யாரு போய் தடுக்கிறதுக்கு? அதனால எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், காலம் ஃபுல்லா அட்வைசரா இருப்பேன், ஸ்டார் கேம்பெயினரா இருப்பேன், நம்பர் டூ ஸ்டார் கேம்பெயினர், எல்லாத்தையும் நான் முடிவெடுப்பேன். நான் தான் வி கே பாண்டியன்னா. அரசியல நீங்க பேசாம எப்படி இருப்பீங்கன்னா?
இனவாத கருத்து சொல்றாங்க.
இனவாத கருத்து எங்கேயும் சொல்லிங்கன்னா
சீமான் வந்து இங்க ஒரு கருத்து சொல்றாரு, தமிழர் தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு ஒரு கருத்து முன்வைக்கும் பொழுது பாஜக வந்து இது இனவாதம் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்குது. பிரதமர் பேசும்பொழுதோ இல்ல அமித்ஷா பேசும் அங்க ஒரு ஒடியா தான் வந்து ஒரு அந்த ஒடிசா மாநிலத்தை ஆளணும்.
அண்ணா, தமிழர்கள் தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது, தமிழர்கள்ங்கிறது என்னன்னா, let us define that, let us define that.
நான் Seeman.
Anna Correct, சீமான் அண்ணன் சொல்ற கருத்தை டிஃபைன் பண்ணு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா, புரட்சி தலைவி அம்மா, அவங்க பெரிய தலைவர். இன்னைக்கு வந்து மரத்தமிழர். ஏன்னா தமிழக மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு பெரிய தலைவர்களா மாத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சே இல்ல, பேச்சே இல்லைன்னா இன்னைக்கு வி கே பாண்டியன் அவர்கள் நாளைக்கு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த இன்சைடர் அவுட் சைடர் பிரச்சனை வராது. நான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன் டிக்ளேர் பண்ணிட்டு you cannot run a political பார்ட்டிங்க. இப்ப நான் இங்க இருக்கேன், எலெக்ஷன் நின்னு அக்கௌண்டபிலிட்டி கொடுக்குறேன், வெற்றி தோல்வி உங்க முன்னாடி நிக்கிறேன். நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எவாலுவேட் பண்ணணும். எல்லா தலைவரும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க எவாலுவேட் பண்ணுங்க, சர்டிபிகேட்டை புதுப்பீங்க. ஆனா ஒரிசாவை பொறுத்தவரை வி கே பாண்டியன் அவர்களை பத்தி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து எப்படி அண்ணன் கேட்ட ரெண்டாவது கேள்வி. இப்ப வி கே பாண்டியன் அவர்கள் நான் போக விரும்பலைங்கண்ணா. வி கே பாண்டியன் அவர்களுக்கு அங்க யாரும் சப்போர்ட் பண்றேன்? அண்ணா, உலகத்துல எங்க போய் தமிழ்காரங்க சாதிச்சாலும் முதல்ல பெருமைப்படுற ஆள் நான் தான். தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியால போய் கொடி கட்டி பறக்கட்டும். இந்த அரசியல் இதுக்குள்ள வேண்டாம். தேர்தல் களத்துல சூடான ரெண்டு கருத்துக்கள், இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும். அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி அது சூடான கருத்தா மாறிடும். நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும், அந்தந்த மாநிலத்துல கோல் வச்சுட்டும், பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ்குள்ள போக வேண்டாம் தான் என் கருத்து. நாளைக்கு வி கே பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும், ஒரு தமிழரா இங்கிருந்து நான் பாராட்டுறேன். அண்ணா நம்ம ஊருக்காரர் அங்க போய் ஜெயிச்சிருக்காரு. சியோன் கோலிவாட்ல கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சிருக்காரு. மும்பை போறோம், சியோன் கோலிவாட்ல தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே எம்எல்ஏ மும்பையில கேப்டன் தமிழ்ச்செல்வன். நீங்களும் கொஞ்சம் அவரை பத்தி பேட்டி எடுக்கணும். மராட்டி இருக்கக்கூடிய இடத்துல சியோன் கோலிவாடு தொகுதியில ஒரு தமிழர் ஜெயிச்சிருக்காரு மூன்றாவது முறை. அது எனக்கு பெருமை தான். அந்த மராட்டி இருக்கிற ஊர்ல நான் தமிழ்ல போய் பேசிட்டு வர்றேன், ஏன்னா அவர் இருக்கிறனால. அதனால தயவு செஞ்சு தமிழ் வெர்சஸ் நான் தமிழ் கொண்டு போக வேண்டாங்க. நன்றி அண்ணா.